என்ன வாங்க?
அது மட்டும் இல்ல, அது மாத்திரம் இல்ல, அத்து புறம் விட்டுருச்சு உங்களை.
ஏன் உனக்கு என்ன பையன்? அதான் சாப்பிட்டு போறா கழுதை, சும்மா கிடக்கிறத வச்சு என்ன போறா, சாப்பிட்டு போறா. பார்த்து வாங்கி சும்மா இருக்கட்டும். பெண் என்றால் இவளல்லவோ பெண், இவளல்லவோ பெண்.
ஆ ஆ அப்படி சொல்லுங்க.
ஆச்சரியத்துல சொல்றேன், வேகமா சொல்லும்போது வேகமா சொல்லும்போது உங்களுக்கு அசிங்கமா கேக்குது.
ஆமா.
ஆச்சரியத்துல வேகமா சொல்றேன், புரிய காலத்தை தந்தாப்புல புரிய நேரத்துல வேகமா போறேன்.
ஆ
இந்த பெண்ணை பார்த்தா நல்ல பிள்ளை இருக்கா, இந்த பெண்ணை வர்ணிக்க வார்த்தைகளே இல்லை.
ஆமா. இல்லை.
ஏன்னா முத வர்ணிப்போம், நல்ல அன்பா போவா, அது மீறி வர்ற அப்புறம் பாத்துக்கலாமா.
ஆமா. ஆ அப்புறம் பாத்துக்குருவான்.
இடியாப்பம் கபடி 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 கபடி.
இடியாப்பம். ஆஹா ஆஹா.
ஐ இங்க வரப்பா. ஏ முருகா, இந்த இந்த பையன் என் சட்டையை என் பணி நிறுத்திட்டு வந்திருக்கியா?
ஆ?
உள்ள பத்து ரூபா வச்சிருக்கேன், கொண்டா. டேய் அந்த பணியில கொண்டா, பத்து ரூபா வச்சிருந்தா கொண்டா கொண்டா பணி பத்து ரூபா வச்சிருக்கேன். அட ஏன் பணி பத்து ரூபா உங்க உள்பையில வச்சிருக்கா கொண்டா. அட இல்ல எடுக்க, இது பத்து ரூபா உள்ள வச்சிருந்து எடுக்க வர்றியா? இல்ல இத முடியெல்லாம் தெரியுது, பொம்பளை பிள்ளையாது மல்லியில ஆமாப்பா மண்டையில பூ வச்சிருக்கு. விசேஷமே வாங்க வாங்க, பொம்பளை பிள்ளை நீங்க போக சொல்லாதீங்க, வாங்க. நான் தெரியாம பேசிட்டேன், ஒன்னும் கவலைப்படாதீங்க. ஆ ஹலோ வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆ
இடியாப்பம் இடியாப்பம்.
ஈயாப்பம் இல்ல இடியாப்பம். லூசு முண்டை சரியே இல்லை கழுத. கபடி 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 கபடி. என்னடா என்ன ஏ பருப்பு எடுக்கிறத
போயிட்டாங்க போயிட்டாங்க.
யார்கிட்ட போக ஆளை கட்டு இல்ல நீ வா.
நாங்க நாளைக்கு தான் ஊருக்கு போவோம்.
நாளைக்கு வரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்துடுறேன். நான் பேசுற புரியுதா புரியலையா?
ஏட்டா
நான் என்ன சொல்றேன்னு தெரியுதா உனக்கு?
ஆ என் பேரு சிம்ரன்.
மைத்த புடுங்கிடுது. நான் ஒன்னா நம்பர் செகுட்டு முண்டியா இருப்பா போல இருக்கடா. ஊர் கூட்டம் போட்டு இப்படியா கொண்டாடண்டியே. சரி பரவாயில்ல, கோழி குர்றாங்கன்னா சரி, நமக்கு என்ன குளம் புருஷன் சரி. கொஞ்சம் பேசி பார்ப்போம். உங்க பேர் என்ன?
உள்ள புளி துணி போட்டிருக்கேன்.
ஏன் புழு துணி போட்டிருக்க?
லெகின்ஸ்.
இன்னும் கொஞ்சம் காலை தூக்கி காட்டு. லூசி முண்டை சொன்னே தூக்கிட்டு காட்டுறா பாரு, எடுக்கட்ட முண்டை. எங்கிட்டயா புடிச்சிட்டு வந்தீங்க இந்த குடும்ப? பொம்பளை மாதிரி இருக்கிறியா நீ? யசஸ்மி அதை கேட்கல.
ஆ, ஆமா, நான் பின்னாடி தான் ஒண்ணுக்கு போனேன்.
ஏன் உன் குட்டா சட்டியில பேசிட்டு இது குடிச்சிட்டு போ. பின்னாடி போன பூரா முன்னாடி போ, எல்லாம் முன்னாடி தான் போவாங்க, இவர பின்னாடி போனாலாம். உன் பேர் என்னமா?
அதே கேட்க வேண்டியதானே. என் ஊரு திண்டுக்கல்லையா?
திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு பெரிய பூட்டு உனக்கு திறந்து பார்க்க கள்ள சாமி ஏகுத்ததா இருக்கு.
ஐயோ பாவம்,
ஏன் நக்கற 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 நக்கறமா?
நானும் என்னமோ நினைச்சேன், பப்பனுக்கார லூசு பயிலா இருப்பா போல.
ஒரு லூசை பத்தி ஒரு லூசு, லூசை பத்தி லூசுக்கு தானே தெரிகிறத.
அவனா பேசி சிரிச்சுக்கிறேன்.
தெரியுது. அட காது கேட்கல இல்ல, இப்ப எப்படி காது கேட்க வைக்கிற பாக்குறீங்களா? தன்னால காது கேட்கும் பாரு. ஏண்டி லூசு முண்டை, ஏண்டி ஓத்தா குட்டச்சி மடை, ஏண்டி ஓத்தான குப்பை வெள்ளை அடிக்க, அடி என் பொண்டாட்டி,
சூப்பர், நல்லா இருக்கு. ஏண்டா அறிவு கட்ட முட்டாப்பழே, அட வெக்கம் கட்டவளே, மானு கட்டவளே, ரோச்ச கட்டவளே, கேனப்பழே, கிறுக்கு பழே, போனா போலே, ஆம்பளை ஆச்சே வந்து நின்ட்டானே, காளியா மாதிரி நடிப்பு நடிச்சா அவன் லூசு முண்டையா கிறுக்கு முண்டையா வாடி என் பொண்டாட்டியா ஏண்டா ஒப்ப முட்டாமானே தூக்கி போட்டு எங்க மிதிப்பேனே எங்க
என் பொண்டாட்டி நீ தாண்டி.
ஏமா
மிதிப்பேனே தெரியாது. ஐயா உனக்கு அறிவுல சூடுல மேல கீழே அங்கிட்டுல இங்கிட்டுல பரவாயில்ல ஒட்டாச்சுல படத்துல பப்பில கண்ணுல மூக்குல வாயில முன்னால பின்னால எதுல வச்சிருந்த உனக்கு எப்படிடா இருக்குது?
ஏம்மா ஒரு ஆம்பளை பார்த்து சூம்பி இருக்கா சொல்லுங்க, அப்படி இருக்கா இப்படி இருக்கா இப்படி இருக்கா அப்படி இருக்கான்னு கேக்குறியே, உனக்கு எப்படி இருந்தா சௌரியம் நினைக்கிற? இல்ல நான் கேக்குறேன், உனக்கு எப்படி இருக்கணும்னு நான் கேக்குறேன்.
ஐயா மைச்செட்டுக்கார அதோட அவத்துக்கிட்டு போயிடுவாரு.
அவர் எதுக்கு அவுக்குறாரு? அவருக்கு உனக்கு இப்படி இருந்தா பிடிக்கும்ல, புடிச்சுக்க. நடிப்ப கல்வி. அவர் அப்படி ஸ்பிரிங் எதுக்கு வச்சிருக்காரு? அப்புறத்த தேவையான நீட்டிக்க வச்சிருக்கலாம்.
யாரா நீ?
பொம்பளை மாதிரியா பேசுற?
நீ என்ன ஆம்பளை மாதிரியா பேசுற?
ஒரு பொம்பளைக்கு போத வாய் அடக்கம் தேவை.
முதல் ஆம்பளைக்கு முதல் வாய் எனக்கு தேவை.
ஒரு ஒரு பொம்பளை வந்து இந்த அளவுக்கு பேசவே கூடாது.
ஆம்பளை இந்த அளவுக்கு பேசுறாங்க அடிச்சு போயிடும் குடும்பம்.
ஆம்பளை ஆம்பளை பேசுனா சரித்திரம், பொம்பளை பேசுனா அட்ட சரித்திரம்.
போலும் போலும் இப்ப என்ன பொம்பளை பேசுறாதான் சரித்திரமே, ஆம்பளை பேசுற தரித்திரத்துல தரித்திரம்.
நீ எல்லாம் நீ எல்லாம் இந்த அளவுக்கு நீ நீ எல்லாம் பேசுன வச்சுக்க, வாக்கப்பட்டு போற இடத்துல போயிட்டு போதுங்க திரும்பி வந்துருவ. உன்னை எல்லாம் உன் மாமியாக்கறி மூக்க பிடிச்சி அம்மியில கொல கொல கொலன்னு தேய்ச்சி போடுவா.
போதும். ஆனா ஓட்ட வாக்கப்பட்டு வந்தான்னு வச்சுக்கோ பொண்டாட்டிக்காரி உன் முகரைய நல்லா அம்மியில வச்சு அரைச்சு போடுவான்.
முத வாய் பேசுற குறைன்ற ஒரு ஆம்பளை வேணும் எவ்வளவு வேணாலும் பேசலாம்.
நீ முதல்ல வாய் பேசுறது குறைங்கிற. நான்லாம் உனக்கு வாக்கப்பட்டு வந்து நல்லா நச்சு நச்சு போடுவேன் நச்சு.
நாச்சு நல்லா வதக்கி சாப்பிடு, நல்லா இருக்கு. நான் கேட்கிறேன், ஒரு பொம்பளை இந்த அளவுக்கு பேசலாமா?
கேளு, ஆம்பளை இந்த அளவுக்கு பேசலாம்,
ஏ ஆம்பளை எவ்வளவு வேணாலும் பேசுவியா?
பொம்பளை எவ்வளவு வேணாலும் பேசுவா.
ஐம்பது ஆம்பளை இவனை நிப்பாட்டி பேச சொல்லு, எந்த பிரச்சனையுமே வராது. ரெண்டு பொம்பளை இவனை நிப்பாட்டி பேச சொல்லு, மதுரையில எவன் குடும்பமா நாசமா போக்கும் அர்த்தம். அக்கால் புரணி நான் புரணி, அப்படிப்பட்ட புரணி பேசுறது.
இரியா, நீங்க நாலு பேர் நின்னு பேசாம இருக்கிற வரையும் அந்த குடும்பத்துல ஒருத்தர் ஒருத்தர் கூட்டிட்டு ஓடிடுவாங்க. நாங்க பொம்பளைய பேசுறாங்க, குடும்பம் குடும்பமா வாழுது. அது தெரியல உனக்கு.
ஆமா, உங்க குடும்பத்துல பொட்டை நாய் போட்டு வளர்ப்ப.
ஐயோ, நாலு பொம்பளைய சேர்ந்து நம்மள கும்மி அடிச்சிருவாங்க பயத்துல வாழ மாட்டேயா?
அடேங்கப்பா, கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் வேணா முடிச்ச ஒரு வருஷத்துக்கு ஏங்க பாய விரிக்கவா தலகாடிய போடவா கறியை வளர்க்கான்றது, மறுநாள் என்னடா வெண்ணன்னு கேக்குறது. உங்க மரியாதையில போட்டுறேன் போல. என்னத்த சொல்றீங்க?
அங்க மட்டும் என்ன வாழுதா?
இவளை பேச்சு பேசுறீங்கள, ஆம்பளை பெரிய நான் ஆயிரம் பேசுவேன்.
இல்லையா? அங்க மட்டும் என்ன வாழுதா? கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்குள்ள பஸ்ல ஏறினா கூட எவனும் தொடக்கூடாது, அப்படி அடைச்சு அடைச்சு கொண்டு போவீங்க. அப்புறம் ஒரு வருஷம் கழிச்ச உடனே அவ அந்த மூலையில நிக்க, நீ இந்த மூலையில நிக்க, அப்புறம் எங்க குடும்பம் குழு குழு குண்டியா போக வேண்டியது.
அப்புறம் என்ன பண்ண சொல்ற? சரி, இவ்வளவு பேச்சு பேசுறீங்கள, ஆண் இல்லையல் பெண் இல்லைன்னு இருக்கான்.
ஆமா, நான் பெண் இல்லையா ஆண் இல்லைன்னு இருக்கேன்.
ஆம்பளை வச்சாதான் பொம்பளை நான் சொல்றேன்.
பொம்பளை வச்சது ஆம்பளைங்கிற நீ ஆம்பளை எந்த வகையில பெரியாளு?
பொம்பளை எந்த வகையில பெரிய ஆளு? ஆம்பளை பெரிய ஆளு இடைச்சி யூரனில ஒரு நிமிஷத்துல நினைச்சு விடுவேன்.
நானும் இதே ஊர்ல பொம்பளை பெரியாளு நானும் நிரூபிப்பேன்.
பாக்குறியா?
பாப்போம், ஆறாம் நிமிஷம் தான் பாத்துக்கோ.
ஒரே நிமிஷம் பாக்குறியா? அதிரடி சிங்கங்களா, தன்மான சிங்கங்களா, ஆம்பளை மானத்தை காப்பாத்துங்க. ஜோரா கை தட்டுங்க சமாளியா.
முதல்ல எந்திரிச்சு உட்காருங்கப்பா.
இந்த முண்டா சட்டி இப்ப தெரிக்க போதுவாரு போவாரு. இவனை பண்ற இல்ல, வேற ஒண்ணும் இல்ல. ஓமங்க தாய்மார்கள் அதிகமா உட்காந்துருக்காங்க.
இரியா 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 ஒரு நிமிஷம்.
இவன்
என் வர்க்கம் ஏதாவது படுத்திருக்கா? ஒண்ணு ரெண்டு தான் படுத்திருக்கு. இது மொத்தம் அஞ்சு ஆறு சாஞ்சு கிடக்குது பாரு. இப்ப இதுக்கு தான் கிடக்குது.
அது ஏன் படுத்துருக்கு தெரியுமா? அது ஏன் படுத்து அது ஏன் படுத்துருக்கு தெரியுமா? நீ வந்து தட்டி கிளப்பி விடுவேன்.
போதும் போதும்.
இவளை பேச்சு பேசுறே இல்ல. இப்ப ஏன் வர்க்கம் பெரிய ஆள் நிரூபிச்சுட்டாங்க.
கை தட்டுச்சு.
இப்ப ஓ வர்க்கம் இல்ல, ஓ வர்க்கம் தான் அதிகமா உட்கார்ந்துருக்கிறாங்க.
ஆமா,
ஓ வர்க்கம் கை தட்ட வேணாம், விசில் அடிக்கிறது அநாகரிகம்.
இங்க இருந்து அங்க வரைக்கும் அநாகரிகம்.
நம்ம இடைச்சி அம்மனுக்கு ஐயனாருக்கு கருப்பசாமிக்கு பொங்க வச்சா என்ன செய்வாங்க?
கொலவ போடுவான்.
எங்க ஓ வர்க்கத்தை ஒரு குடம் முடிச்சுன்னு பெரிய ஆள் ஒத்துக்கிறேன்.
அக்கா என்ன பெத்த ஆளு என் தங்கா போட்டு ஜெயிச்சுட்டேன்
பங்காளி அமைதியா ஏய் சத்யா லூசு பிடிச்சிருச்சு. அம்மா
ஜெயிச்சுட்டேன், நான் ஜெயிச்சுட்டேன். என் வர்க்கம் என்னை காப்பாத்திருச்சு.
ஏய் உண்மையில ஜிம்முக்கு போவியா?
ஆயா
அடிக்கடி ஜெயிச்சுட்டேன் எகிரி போயிருதே. இப்ப நான் கேக்குறேன், உண்மையிலே என்னை விட்டு ஆத்தா மார்க்க சொல்ல எப்படி கொலை போட்டா பத்தியா?
எப்படி பாரு போடுவோம்ல, காப்பாத்திட்டாங்கல்ல.
அப்படி கொலை போடல, பெண்கள் மானத்தை காப்பாத்திட்டாங்கல்ல. அதுல ரெண்டு ஆத்தா எப்படி கொலை போட்டா தெரியுமா?
எப்படி சூப்பரா போட்டாங்க.
எப்படி போட்டாங்க கொலவை?
அக்கா போடுங்க. ஆயிரம் வசம் வச்சு தேக்கி அப்படியா போட்டாங்க.
சரி, மக்கள் மத்தியில விட்டு மேடையோட வச்சுக்கிடுவாங்க. நம்ம கூட நம்ம ஆனா ஆம்பளை, நான் கையடிப்பேன், இல்ல கை தட்டுவேன், விசில் அடிப்பேன்.
சரி, நானும் கையை
நீ பொம்பளை தானே, நீ கொலை ஓடு,
நாசமா போச்சு.
நாசமா போச்சு, நீ மாசமா போற. மக்களை பத்தி முடிஞ்சு. இப்ப மேடையோட நீ கொலை ஓடு, கொலை ஓட தெரியலைன்னா கொலை ஓட்ட மூத்திரத்தை வாங்கி குடி.
சத்தியமா சொல்றேன், இந்த பொம்பளை மூத்திரத்தை கூட நான் வாங்கி குடிச்சிருவேன். இந்த ஆம்பளை மூத்திரத்தை மட்டும் வாங்கி குடிக்க சொல்லி சொல்லிடுவாங்க.
நல்லா இருக்கும்ல.
பல சரக்க போட்டு உட்கார்ந்து இருக்குதுங்க. எது எந்த திசையில
லேசா நினைக்காத. ஒரு கோட்டை நூத்தி ஐம்பது ரூபா, பல சரக்கு கலந்துச்சுன்னா உனக்கு எப்படி கும்முன்னு ஏறும். வாங்கி குடிச்சு பாருங்க.
என்ன என்ன உனக்கு பிரச்சனை?
இது சரி பிரச்சனை இல்ல. இப்ப நீ கொலை ஓடு.
கொலை போடணும். இப்போ கொலை போட்டாலும் ஒத்துப்பேன். என் வர்க்கத்துல யாராவது இங்க வந்து வேற கொலை
ஆஹ் அந்த சொல்லி இருக்காது. உங்க சம்பளத்தை உங்ககிட்ட என் கொடுக்க போறா?
கொடுத்துட்டு போறது என் ஊருக்காக கொடுத்துட்டு போறியா?
ஆஹா போட தெரியுமா தெரியாதா?
போறியா?
போடு.
போற பாரியா?
நீங்க உள்ள விட்டா நல்லா இருக்காது. நீ வாயத்திர, நான் உள்ள விடுறேன். இந்த அப்படி இல்லை கழுத ஆ சொல்லு. நம்ம மாமா உள்ள விட்டாரு.
ஆயிரம் அது மட்டும்
அப்படி ஊ நீ நான் நீ விடக்கூடாது, நான் தான் விடுறேன்.
நீ பெரிய ஆளு, நீ கொலை போறியா?
நானு ஏய் என்னைய கொலை போட சொல்றியா? அக்கல ஆம்பளையில கொலை போட தெரியாது நினைக்கிறியா?
ஆமா போடு.
நாங்களாம் தண்ணிய போட்டா நடிச்சா ஒரு மணிக்கு ஆரம்பிப்பான். எப்படி ஆரம்பிப்பா பாக்குறியா?
என்னன்னு பாவி.
ஐயா கம்பெனி நம்ம கம்பெனி
ஆ.
அப்படி இல்ல, நான் உள்ள விட்டு ஆட்டணும். உட்கார்ந்து சொல்லி கொடுத்துருவேன். அவ்வளவுதான் வித்தியாசம், ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நான் சொல்ற கேளு. இப்ப ஆம்பளை பிரச்சனை இவ்வளவு நேரம் பேசலாம், பொம்பளை பிரச்சனை எவ்வளவு பேசலாம்.
கேளு. ஆமா ஆமா, நான் வியாபாரம் பாக்குறேன்.
நீங்க என்ன பண்றீங்க? என்ன வியாபாரம்?
கத்திரிக்காய்
கத்திரிக்காயா? கூறு போட்டிருக்கீங்களா?
இல்ல, குடி கணக்கு.
கிலோ கணக்கா? புடி கணக்கா? ஒரு கிலோ
கத்திரிக்காய் பொடி கணக்கெல்லாம் போட முடியாதுங்க, கிலோ கணக்கு போட முடியும்.
ஒரு கிலோ
ஒரு கிலோ வந்து ரெண்டாயிரம் ரூபாய்.
என்னங்கடா கொடுமையா இருக்கு, ரெண்டாயிரம் ரூபாய்.
கத்திரிக்காய் வியாபாரம், கத்திரிக்காய் விளைச்சல் இல்லைங்க, வியாபாரம் எப்படி போச்சுங்க?
அம்மா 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 உன் கத்திரிக்காய்
இருங்க, நீங்க இந்த வயநாட்டு காய் இருக்கு பாருங்க, அதை பத்து ரூபாய்க்கு கூட வாங்கலாம்.
சரி.
அந்த காய் கிடையாது.
ஆ
இது கொட்டைப்பட்டி காய், ராமக்காய், இது நெய்க்காய்.
ஏன் கொட்டக்காய்? சரி சரி, உன் கத்திரிக்காயை நான் வாங்கிக்கிறேன்.
இதுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கிலோ. ஆ ஆமா,
ரெண்டாயிரம் ரூபாய் தானே நான் வாங்கிக்கிறேன். ஆனா உன் காயை காட்டு.
நாசமா.
நல்ல காயா இல்ல சூத்த காயா பார்க்கணும். ஏனையா என் நல்ல காயினா எல்லாம் வாங்கிட்டு போயிருவாங்க, சூத்த காயை ஒரு இருப்பாங்க. அதான் சொல்றேன், சூத்த காய் சூத்த கத்திரி. ஏன்னா சூத்த கத்திரிக்காய் பறக்க மாட்டாங்க, நிறைய பறக்கி பிதுக்கி பிதுக்கி போட்டு கண்டி போயிருக்கோம்.
சரி, ஐயா என்ன வியாபாரம் பாக்குறாரோ, நீங்க என்ன வியாபாரம் பாக்குறீங்க?
நம்மது வாழைப்பழம்.
வாழைப்பழம்.
ம் உனக்கு இல்லாததா கழுத, உனக்கு இல்லாததா, உனக்கு இல்லாததா பங்காளியா
உங்க வாழைப்பழத்தை காட்டுங்க. ஐயோ, அது கோயில கொடுத்த வாழைப்பழம், அது கோயில கொடுத்தது.
யாரு? அது நம்மகிட்ட வாங்கின பழந்தே.
இங்க அபிஷேகம் என்ன உங்களை திருண்டா கிடக்குது.
நீ நீ வாயில வச்சேன்னு வச்சு பெருசா போயிடும்.
இரு, என் வாழ்க்கையிலே சொல்றேன், என்னைக்கு பப்புலாம் வாழைப்பழம் விற்க ஆரம்பிச்சாங்களோ அதுல இருந்து நான் வாழைப்பழம் சாப்பிட்றதே விட்டுட்டேன்.
இது ஒரு விஷயம் தெரியுமா? இது என்ன பழம்?
இது பூவம்பழம், பூவம்பழம், பூவம்பழம்.
என்ன பழம்? இருக்கிறதுலே ருசியான பழம் என்ன பழம்?
என்ன பழம்?
கற்பூரவல்லி.
கிளம்பிட்டாங்க ஐயா, கிளம்பிட்டாங்க.
இடியாப்பம்.
படிக்காதா படிக்காதா அரம்பரம்பா வெத்தலையா,
போட்டாலும் சரக்கு மாட்டி பொம்பளைய ஒண்ணு வந்தாலும் மாட்டி மதுரை சுண்ணாம்பு தாட்டி போனாலும் ஓடி
வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி,
போனாலும் போடி புதுக்கோட்டை பொய்யால தாண்டி.
போடுறா.
ஆவே.
பங்காளி, அந்த குண்டா சட்டி எடுத்துருவா. இப்ப பால் காரியா இருப்ப, இப்ப பால் காரியா இருப்ப, உனக்கு பால் கறக்க திருடா.
அந்த அந்த புள்ள அப்பவே
கறி சாப்பிடு, அச்சு சாப்பிடு.
கையளவு பிஞ்சைக்குள்ள,
அடி கையளவு விஞ்சைக்குள்ள,
கையளவு பிஞ்சைக்குள்ள
கையளவு விஞ்சைக்குள்ள
என்ன மரத்தோப்புக்குள்ள,
அடி என்ன மரத்தோப்புக்குள்ள,
இவ தொட்டு காக்குறான்.
தென்னை மரத்தோப்புக்குள்ள,
அங்க அங்க தொடணும்.
அடி என்ன மரத்தோப்புக்குள்ள
நான் பூட்ட போறேன் கலப்ப,
நான் போட்ட போறேன் கலப்ப,
இதை செய்யுள்ள நீல ஓட்ட போறேன் என் பொழப்பு.
கையளவு பிஞ்சைக்குள்ள கலக்கலாத தென்னை மரம்.
கையளவு விஞ்சைக்குள்ள கலக்கிறாரு என்ன மரம். போடா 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 அப்படியே தா போடா. ஆஹா ஆ
பச்சை பார்வை தீராதடி, பட்டாங்குறி மாறாதடி, தேவியே வந்தனம் பூசவா சந்தனம். வச்சுக்க வச்சுக்க.
அப்படி சிரிக்க சிரிக்க வராளே, ஓடி வராளே. அப்படி தா. ஏன் அந்த பிள்ளை கையை அங்கேயே விடுது?
ஏன்டா ஜனம் வாடா.
எப்ப
மாடி மேல மாடி வச்சு சிம்மமும் மாறாது ஜன்னல் வச்சு
அது மாறாளே கண்டைக்குள்ள
அது எட்டி எட்டி பார்த்தாலும்
ஆடி எட்டி எட்டி பார்த்தாளே.
இன்னைக்கு ராத்திரி ஏன்
இன்னைக்கு ராத்திரி
காட்டி நீ தாண்டி
அடி ஏன் பொண்டாட்டி நீராண்டி.
உனக்கு தங்கச்சி வேணும்டா மறந்துட்டவனே.
ஏய், எனக்கு எப்படி தங்கச்சி வேணும்?
இங்க பாரு,
எனக்கு மதினி.
நைட்டு பத்து மணில இருந்து காலையில ஆறு மணி வரைக்கும் எனக்கு குத்தகை.
ஆ.
உங்கரு பெட்டி வாசிக்கிறதுக்கு பெட்டி வாசிக்கிற கை இருக்காது, இந்த மணிக்கட்டோட எடுத்துக்கிடுவேன்.
ஆ. ஏன்
ஆறு மணிக்கு மேல
அண்ணே கிருஷ்ணகுமார் அண்ணே, கிருஷ்ண கொஞ்சம் கேளுங்க.
ஆறு மணிக்கு மேல
என்ன என்னுடைய கடமை என்ன? நீங்க பாடுறீங்கன்னா நான் வாங்கி பாடணும்.
ஓ கை கொடுங்க. அதாவது தெளிவா தெளிவா உங்களுக்கு நான் உங்களுக்கு நான் தெளிவா சொல்றேன்.
அதுக்காக உங்க உங்க பொண்டாட்டின்னு சொல்லுவீங்களா?
ஆ.
இவரு தப்பா சொல்லிட்டேன். இவர் ஆறு மணியை பின்பாடல, அதாவது நான் முன்னால விட்டு அவர் பின்னால விடுறாரு, வாங்கி விடுறாரு.
ஆமா. சரி.
ஆமா, நல்லா
காட்டி ரோசா காட்டி ரோசா நீ ஆயி ரோசா
காட்டி ரோசா காட்டி ரோசா புள்ள பாடி உள்ள காட்டி ரோசா போறா போறா போறா.
மச்சானே தீ போட்டு மச்சானே என்னோடு
அப்படி வச்சான தீ போட்டு தேகமைனா தேகமைனா தேகலோசை ஆசை. இப்ப யார் மாட்டுங்க எங்க பாப்பா போட்டு
நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க.
ஆமா, சரி.
எவ்வளவு ஆடலாம் எவ்வளவு பாடலாம். இன்னைக்கு நடக்கிற மாதிரி
இன்னைக்கு நாடகம்
ஏப்பா
அருமையான நாடகம். இந்த நாடகத்துக்கு மத்த நடிகர்களுக்கு நேரம் வேணும்.
மகாத்மா காந்தியடிகள் உட்கார்ந்து பார்த்தாங்க.
மகாத்மா காந்தி
ஏன் கிருஷ்ணா?
நான் நாடகத்தை பார்த்துட்டே இருக்காங்க.
பார்த்தாரா?
ஆமா,
கல்யாணம் ஒரு வாரத்தோட என்ன சொல்லல. ம் மறந்துட்டாரா?
மறந்துட்டா போல இருக்கு.
அவர் என்கிட்ட சொல்லல, நான் பார்த்தேன். சரி இருக்கட்டா, நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்களே.
ஆ ஆ My name is Vethalaiyappa.
What is your name? உங்க பேர் வெத்தலையா?
ஆமா, உங்க பேர் என்ன?
என் பேரு சுண்ணாம்பு. உன் தம்பி பேரு?
கொட்டப்பாக்கு.
பாக்கு. உன் தங்கச்சி பேரு?
கொழுந்து வெத்தலை.
போயல.
கொழுந்து வெத்தலை.
குழந்தை தலை.
இன்னொரு தங்கச்சி இருக்கு, அது பேர் புகையில.
கைவிடுங்க. உன் த உன் தம்பி பார்க்க போட்டு உன் வெத்தலை, நீ தான் வெத்தலை, நான் சுண்ணாம்பை தடவி போகையில உன் தங்கச்சி போட்டுக்கோ.
ஆமா, என்னத்த புகழை. என் தங்கச்சி மேல உங்களுக்கு இதா
போகையில கண்டிப்பா என் தங்கச்சி பார்க்கணும் அழகா இருக்கு. அதனால உண்மையான பேர் சொல்லுங்க.
என் பேரு சிம்ரன்.
ரொம்ப ரெண்டுன்னு பேர் வச்சதுனாலதான் ஓடிட்டே திருவேன்.
உங்க பேரு என்ன? உண்மையான பேரு?
ரொம்ப ஓடக்கூடாது, தப்பா போயிடும்.
ஏதோ ஓடிக்கிட்டே தான் இருக்கு.
மீடியமா ஓடு. உன் பேர் சிம்ரன், என் பேர் கிருஷ்ணகுமார்.
கிச்சின குமாரு அதான் இந்த ஆட்டம் போடுது.
ஆமா,
பேரு கிச்சினு வச்சாலும் சுத்துது.
நல்லா புடிச்சு
சுத்துவோம் குழம்பு ஒடிச்சு புடுவேன்.
வாய வச்சு ஊதிரு உட உன் ஜவுரியா. நீ நாக சக்தி புல்லாங்கால ஊத ஊத புகை தெரியுது.
போலும் போலும்.
அதனால உன்னை எப்படி லவ் பண்ண போற? சொட்டு தேனை போல் துள்ளும் வார்த்தைகள், பட்டி பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சுகம் தேடி செல்லட்டும் ஆசை உள்ளங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை உள்ளங்கள், அங்கெல்லாம் செல்லட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓட போலே ஆடலாம் ஆடலாம். சொல்லி பாருங்கள், பள்ளி பாருங்கள், இன்னும் என்னென்ன மன்னலிகள், தங்க பார்வை எங்கெங்கள் உங்கள் சொந்தங்கள், தங்க பார்வை எங்கெங்கள் உங்கள் கிண்ணங்கள், தத்தை போல் மெத்தை மேல் ஏந்தி கொள்ளுங்கள். ஒருவர் சொல்ல ஒருவர் தள்ள பாடல் நூறே பாடலாம் பாடலாம். கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் உன்னை பின்னி கொள்ளட்டும். கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் உன்னை பின்னி கொள்ளட்டும். மயல் பாதி என்னோடு மீதம் உன்னோடு, என்னோடு மேகம் உன்னோடு, மஞ்சத்தில் கொஞ்சத்தான் போதை உண்டாக. ஒருவர் மீது ஒருவர் தாழ்ந்து ஓட போலே ஆடலாம் பாடலாம்.